கல்யாணி செடியை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் அள்ளி தரும். இந்த நித்திய கல்யாணி செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும் அப்படின்றாங்க. இந்த நித்திய கல்யாணி செடி இருக்கு இல்லையா, இதனுடைய வேரை சரியான நாட்களில் காப்பு கட்டி எடுத்து இடம்புரி சங்குல பொருத்தி நீங்கள் வீட்டில் புதைச்சி வைக்கலாம். இதுவும் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நித்திய கல்யாணி செடி இருக்கு இல்லையா, அந்த வேரை கூட நீங்கள் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்கு உபயோகப்படுத்தலாம். காரிய சக்தி பெறுவதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வெளியே போகும்போது உங்கள் செடியிலேயோ உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். மேலும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து தோல்வியில் முடியுது, தொடர்ந்து பல தடுங்களை தருது. அது உங்களுக்கும் மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அப்படின்னா கைராசி குறைஞ்சிட்டே போகுது, காரிய சித்தி குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னா இதனுடைய பூவை நீங்கள் காய்ச்சி நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைக்கு வச்சு படுத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க தரித்திரம் நீங்கி காரிய சித்தி, அதிர்ஷ்டம், செல்வம் பெரு.